கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா 7:50. அவர் ஸ்திரீயை நோக்கி, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருடைய விசுவாசத்தின்படி நம்மை இரட்சித்து நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தை கட்டளையிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொஞ்சம் நம் தேவனாகிய கர்த்தருக்கு கொடுக்கிறோமா, இல்லை நம் வாழ்வின் முழுவதுமே நாம் அவருக்காக கொடுத்து தேவனாகிய கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்திருக்கிறோமா என்று சொல்லி பார்க்கிறார். நம்முடைய முழு நம்பிக்கையை நம் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நாம் வைக்கும்போது தேவனாகிய கர்த்தர் நமக்காக உதவி செய்ய அவர் கடந்து வந்து எல்லாவித இன்னலையும் இக்கட்டுகளையும் மாற்றி போட்டு ஜெயத்தை தருகிறார். சமாதானத்தை நம் வாழ்விலே கட்டளையிட்டு தருகிறார். எனவே உலகத்தையோ உலகத்தில் உள்ள பொருட்களையோ மனிதர்களையோ நான் நம்பி நாடி தேடி ஓடாமல் நம் விசுவாசம் முழுவதையும் நம் தேவனாகிய கர்த்தரிடத்திலே வைப்போம். சமாதானத்தோடு கூட காணப்பட தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.